வணக்கம் நண்பர்களே உங்கள் ஜோதிடர் தருமராஜன் இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் காலப்புருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொதுவா மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பேச்சு நடக்குது அதாவது உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து வந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துக்கு வரவல நான்காம் இடத்துல இருந்து வந்த கேது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் உயர்ச்சி ஸ்தானத்துக்கு கேது வராவ்ல பொதுவாக இந்த கிரக பேர்ச்சியால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல ராகு வர்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு நட்புலன்களை ஏற்படுத்தாது இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்மத்துல அமர்ந்த குரு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை ராகுவை பார்ப்பாவில்ல இதனால வந்து பாத்தீங்கன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும் பூர்வீக சொத்து பூர்வீக இடம் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்கு சாதகமான முறை தீர்வு கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும் தந்தைக்கு உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பார்வையில ராகு இருக்கிறதால அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் அதாவது உங்களுக்கு இது வரைக்குமே பூர்வீக சொத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்ல அப்படின்னா ஒரு பிரச்சனைகளை கொடுத்து நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகும் அங்காளி பங்காளி பிரச்சனைகள் வர்றது இல்ல தந்தைக்கு உங்களுக்கு ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது இது போல விஷயங்கள் ஏற்படுறது கூட நிறைய வாய்ப்புகள் உருவாகும் கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் கொஞ்சம் குறைஞ்சி நல்ல முறையில் படிக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் படிப்புல வந்து பார்த்தீங்கன்னா பேர் புகழ் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நிலையும் ஏற்படும் அதாவது நீங்கள் வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலக்கட்டத்தில் தாராளமாக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நிலையும் ஏற்படும் ஒரு சில நபர்களுக்கு வேலை விஷயமா நான் வெளிநாடு போகிறதுக்குன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னாலும் சரி வேலைக்காக நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பாக ஏற்படும் அதாவது பூர்வீக இடத்தை விட்டு வெளியில சென்று வேலைக்காகவோ அல்லது படிப்புக்காகவோ செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு பற்று கோவில் குளம் இன்ப சுற்றுலா அதிகமா செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு அதிகமா ஏற்படும் பொதுவா ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கெடுபலன்கள் அதாவது தந்தை வர்க்கம் பூர்வீக சொத்துக்கள் தந்தை மூலமான அனுகூலங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பின்னடைவு ஏற்படுத்துறது ஒரு சில பகையை ஏற்படுத்துறது ஒரு சில வாக்குவாதத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் அங்க குரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய நிலை ஏற்படும் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொண்டு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் பொதுவாக பத்தாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு தொழில் அமோகமா செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும் வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையக்கூடிய நிலையும் ஏற்படும் உண்மையான வேலையாட்கள் கிடைக்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருமானத்துல வளர்ச்சி ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல கேது அமர்வது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முயற்சியில ஒரு சில பின்னடைவு ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் நீங்க என்னதான் முயற்சி பண்ணிட்டே இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது ஆரம்ப காலகட்டத்துல தோல்வியில ஏற்பட்டு பிறகுதான் வெற்றி வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நிலையும் ஏற்படும் பொதுவாக முயற்சி ஸ்தானத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளை தடுப்பு முயற்சிகளை வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அடையாம செய்யக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் அதற்காக ஒரு முறைக்கு மறுமுறை முயற்சி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும் சிறு தூர பயணங்கள் மூலமான ஆதாயங்கள் ஏற்படுறதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு அனுகூலம் அப்படிங்கிறது இல்ல சிறு தூர பயணங்கள் மூலமான ஒரு சில மன உளைச்சல் ஏற்படுறது ஒரு சில விரைய செலவுகள் ஏற்படுறது இது போல விஷயங்கள் ஏற்படும் பேப்பர் பேனா ஒர்க்கு ரிஜிஸ்டர் ஒர்க்கு ஒப்பந்தங்கள் மூலமான ஒரு சில கையெழுத்து ஒர்க்கு இதுல எல்லாம் வந்து சில தடங்கள் தாமதம் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும் அரசு சார்ந்த துறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பின்னடைவு ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும் ஒரு அரசு அலுவலத்துக்கு ஒரு வேலைக்காக நீங்க போறீங்க அப்படின்னா அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறைக்கு மறுமுறை அலைஞ்சு திரிஞ்சி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் ஏற்படும் உடனே நீங்க போறக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிறது உடனே வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஏன்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய வீட்டில் இருக்கிறதால சூரியனுடைய ஆதிக்கத்தை கொஞ்சம் குறைக்கக்கூடிய நிலையும் ஏற்படும் அது தந்தை வர்க்கம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி இல்ல பூர்வீக சம்பந்தமான ஒரு சில விஷயமாக இருந்தாலும் சரி இல்ல அரசு சார்ந்த துறையில வந்து ஒரு நற்காரியத்துக்காக நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தடங்கள் தாமதம் ஒரு சில பின்னடைவை ஏற்படுத்தும் ஆல்ரெடி நான் அரசு பணியில தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிக்கும் உங்களுக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது சக ஊழியர்களோட ஒரு சில பிரச்சனைகள் வர்றது இது போல சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் அதனால அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா வேலை பார்க்கறது ரொம்ப நல்லது பொதுவா இந்த கேது பேர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல வந்து சூரியன் இருக்கு இல்லைன்னா சிம்ம வீட்டுல வந்து சூரியன் இருக்கு அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் கேட்டீங்கன்னா தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நிலை ஏற்படும் தந்தை மகன் உறவு நிலையில விரிசல் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும் பூர்வீக சொத்து பூர்வீக இடம் பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமான நல்ல தீர்வுகள் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும் அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணியில மேல் அதிகாரிகள் தொல்ல சக ஊழியர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் அதனால அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது அதே போல அரசு பணிக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ண மட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும் இதுவே பெண்களா இருந்தீங்க அப்படின்னா அப்பாவுக்கும் மகளுக்கும் உறவு நிலையில ஒற்றுமை ஏற்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்படும் இருவரும் பிரியாத ஒற்றுமையா இறுதி வரை செல்லக்கூடிய நிலை ஏற்படும் அப்பாவால உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது பூர்வீக சொத்தால பல அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது தந்தை வழி உறவினர்களால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது இது போல சூழ்நிலையும் ஏற்படும் இதுவே பையனா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தினமும் குளிச்சிட்டு சூரிய நமஸ்காரம் பண்றது இந்த பெருபலன்கள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் பொதுவா நீங்க வந்து கும்ப ராசியா இருக்கீங்க இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சில வாக்குவாதங்கள் வர்றது பிரச்சனைகள் வர்றது தாயாருக்கு வீண் மருத்துவ விரய செலவுகள் ஏற்படுத்துறது இது போல விஷயங்கள் ஏற்படும் நீங்க பொதுவாக வந்து விவசாய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க பொதுவாக நீர் சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அது பால் தொழிலா இருக்கலாம் கூல் கூல்ட்ரிங்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி இந்த தொழிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்ப தொழில் முடக்கம் ஏற்படுறது தொழிலில் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுறது இது போல சூழ்நிலையும் ஏற்படும் பொதுவாக வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் கடல் கடந்து செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு பல நபர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும் அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டில் இருக்கு இல்லைனா சிம்ம செவ்வாய் இருக்கு அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து கும்ப வீட்ல செவ்வாயும் சிம்ம வீட்டில் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னு அந்த செவ்வாய் மேல வந்து பார்த்தீங்கன்னா ராகுக்கு இது பயணிக்கும் போது எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா சகோரஸ்தானுக்கும் உங்களுக்கு ஒரு சில வாக்குவாதங்கள் வரது பிரச்சனைகள் வர்றது சண்டைகள் வர்றது இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் மண் சம்பந்தமான இரும்பு சம்பந்தமான விஷயத்துல வந்து வாக்குவாதங்கள் வரக்கூடிய நிலை ஏற்படும் ஒரு இடத்த நான் வாங்க போறேன் நான் ஒரு இடத்த நான் விற்க போறேன் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அதில் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உரு உருவாகும் அதனால ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி நல்லா வலுவா இருக்குது அப்படின்னாலும் மட்டும் அதை முறையா நீங்க செயல்படுத்துறது ரொம்ப நல்லது இந்த காலக்கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பு அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும் அதே போல வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது பார்த்து கவனமா நிதானமா செல்றது ரொம்ப நல்லது பொதுவா அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி இல்ல நான் டிரைவர் தொழில் செய்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பார்த்து கவனமா நிதானமா செயல்படுறது ரொம்ப நல்லது அடுத்ததாக கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா புதன் இருக்கிறாப்ல உங்களுடைய சுய ஜாதகத்துல புதன் மேல வந்து ராகு கேது பயணிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான அமைப்பு அப்படின்னு தாய் மாமனுக்கு உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போ சில வாக்குவாதங்கள் வருது நரம்பு சம்பந்தமான நோய் நொடியால பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும் ஆனா ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் பணப்புழக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படும் அதே போல பேப்பர் பேனா ஒர்க்கு ரிஜிஸ்டர் ஒர்க்கு ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து ஒர்க்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டங்கள் நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும் என்ன கொஞ்சம் கடன் பெற்று நீங்க வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய நிலை ஏற்படும் புதிய முயற்சிகள் பல நீங்க செய்வீங்க அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு அதாவது பேசி பிழைக்கக்கூடிய ஆசிரியர் தொழிலாக இருந்தாலும் சரி இல்ல அட்வொகேட் தொழிலாக இருந்தாலும் சரி இல்லை நான் ஆசிரியர் பணியில தான் நான் இருக்கிறேன் இல்லைனா நீதி தொழில நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி இவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமோகமான ஏறுமுகமான அமைப்புகள் அதிகமா உருவாகும் நல்ல அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது ந பல நபர்களுக்கு ஏற்படும் அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாள் இல்லைன்னா சிம்ம வீட்டுல குரு பகவான் இருக்கிறா அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்னா கவனமா இருக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு மேல கோச்சார ராகு கேது பயணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்குன்னு கேட்டீங்க கேட்டீங்கன்னா பொதுவா இந்த காலகட்டத்துல வந்து கடனை அதிகமா இழுத்துட்டு வம்பு வழக்குகளை இழுத்துட்டுறும் அசிங்கம் அவமானத்தை இழுத்துட்டுறோம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் பொதுவாக இந்த குரு உங்களுக்கு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும் தேவையில்லாத நபர்கள்ட்ட பேசுறது பழகிறது இது போல விஷயங்கள் வேண்டாம் கொடுத்தல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் ஆசைகளை அதிகமா உருவாக்கி கடன் பெற்று அதனால ஒரு சில கை கட்டி தலை குனிஞ்சி பதில் சொல்லக்கூடிய நிலையும் ஏற்படும் அதனால பார்த்து கவனமா இருக்கணும் காசு பானை விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்தீங்கன்னாவே ரொம்ப நல்லது பொருளாதார ரீதியான வீழ்ச்சி அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ஏற்படும் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் கும்ப வீட்ல சுக்கரன் இருந்தாலும் சரி இல்ல சிம்ம வீட்டுல சுக்கரன் இருந்துச்சு அப்படின்னா திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் பணம் புழக்கம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில் உங்களுக்கு ஏற்படும் அதாவது கும்பத்துல வந்து சுக்கரன் இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதாவது திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் பெண்களால பல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் வாழ்க்கை துணைவியால முன்னேற்றங்கள் இது பல விஷயங்கள் ஏற்படும் பொன் பொருள் சேர்க்கை காசு பணம் உயர்வு எங்க போனாலும் வெற்றி எங்க போனாலும் செழிப்பான வாழ்க்கை முறை ஆடம்பரமான வாழ்க்கை முறை எல்லாமே உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் ஆனா சிம்ம வீட்டுல வந்து சுக்கரன் இருந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணவியால அசிங்கம் அவமானம் பெண்களால மனக்கசப்பு பெண்களால வீண் விரைய செலவுகள் ஏற்படுறது கை கட்டி பதில் சொல்லக்கூடிய நிலை இது போல விஷயங்கள் ஏற்படும் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை ஆனா அந்த சுக்கரனை பொறுத்த வரைக்கும் கும்ப வீட்டுல உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நல்ல செழிப்பான வாழ்க்கை முறை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் இந்த ராகு கேது பேச்சு காலகட்டத்துல சிம்ம வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் அடுத்ததாக கும்ப வீட்டில் வந்து சனீஸ்வரர் இருக்கிறாப்ல சிம்ம வீட்டில் சனீஸ்வரர் இருக்கிறாருன்னா இந்த காலக்கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும் உண்மையான தொழிலாளி கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம் அதாவது வேலை பொழு அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும் உங்களுக்கு வந்து எந்த தொழில் செய்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான நேர்மையான தொழிலாளி கிடைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா பல முரண்பாடான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும் நீங்க என்னதான் தொழிலாளிக்கு நீங்க உண்மையாக இருந்தாலும் அவங்க உங்கள்கிட்ட உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை வேலையில் பிரச்சனை வேலை செய்ற இடத்துல பிரச்சனை மன உளைச்சல் இது போல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும் தொழிலாளிகிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப பார்த்து கவனமா இருக்கிறது நல்லது இல்ல நானே ஒரு வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன் நானே ஒரு க ஒரு கம்மியில நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேல் அதிகாரிக்கு உங்களுக்கு அப்பப்போ ஒரு சில மன உளைச்சல் ஏற்படுறது உங்களுக்கு கீழ வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படுறது இது போல சூழ்நிலையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாகும் அடுத்தது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இல்ல சிம்ம வீட்டுல வந்து ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொலைநோக்கு பார்வையோடு செயல்படக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பாக ஏற்படும் அதாவது ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும் திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் பணப்புழக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படும் எங்க போனாலும் வெற்றி நல்ல விஷயங்கள் பாசிட்டிவான விஷயங்கள் உங்க காதுக்கு வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும் உங்களை சுற்றி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு அதிகமா ஏற்படும் அதாவது ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை அமைப்பு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும் நீங்க எது சம்பந்தமா முயற்சி பண்றீங்களோ எது சம்பந்தமா நீங்க ஆசைப்படுறீங்களோ அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும் இல்ல உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகமுமே இல்ல சிம்ம வீட்லயும் எந்த கிரகமுமே இல்ல அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அதாவது பெரிய ஒரு கெடுபலன்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் பெருசா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்ல அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நல்லா இருந்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி காலக்கட்டத்துல கொஞ்சம் கவனமா செயல்படக்கூடிய நிலை ஏற்படணும் நான் இது வரைக்குமே நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னா இந்த வருட காலகட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயங்கள் அனைத்துமே சிறப்பான முறையில நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா உருவாகும் பொதுவா இந்த ராகு கேது பேச்சி காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா வந்து ராகுஸ்தலமான கும்பகோணம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் அந்த கோவிலுக்கு போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா கேதுஸ்தலம் அது வந்து பாத்தீங்கன்னா கீழ்ப்பெறம்பள்ளம் அப்படின்னு சொல்றது அந்த கோவிலுக்கு சென்று ஒரு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு கெடு பலன்கள் இருந்து தப்பிக்கலாம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில் ஏற்படும் அதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பக்கத்துல ஏதாவது ஒரு விநாயகர் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில நீங்க விநாயகர் வழிபாடு பண்றது மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய வாழ்க வளமுடன்